என்ன பண்றான் பேச மாட்டானே அன்னைக்கு காலையில சினிமா கிளம்பிட்டு இருந்தேன் என்னடா அனுப்பின மெசேஜ்க்கு ஒரு ரிப்ளை இல்லையே ஓகேவா இல்லையான்னு தெரிஞ்சுக்க அவ கிட்ட போன இவனுக்கு நல்லா இருக்க துணிய நினைக்கிறான் காயாத துணியை எடுக்கிறான் உம் உண்மையிலே நம்மள பாக்குறாங்களா

உங்கள் அப்பா காலையில எங்கே கிளம்பிட்டாங்க உங்களுக்காக பாக்கெட்டில் பணம் வச்சிருக்காங்க ஏன் உங்கள் அப்பா ஃபீல் பண்ணுற அளவுக்கு நடந்துக்கிறீங்க ஸ்டடீஸை முடிக்கலாமே ஃபியூச்சர் பிளான் என்ன வச்சிருக்கீங்க ஓகேங்க நான் வரேன் எங்கே போகிறீங்க போகிறேங்க என்ன பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ண முடியுமா சின்ன வர்க் இருக்கு பொண்ணுங்க அவ்வளோ சீக்கிரம் எதையும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க அவங்க நடந்துக்கிறத வச்சு நாமளே புரிஞ்சுக்கணும் அது புரிஞ்சா நல்லது புரியலைன்னா ரொம்ப நல்லது